குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஜூன் மாதம் 15ஆம் தேதி இன்றைய கிழமை ஞாயிற்றுக்கிழமை, உத்தராயண காலம், ஆனி மாதம் 1ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:54 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி மாலை 3:02 மணி வரை சதுர்த்தி திதி இருக்கின்றது. அதற்கு பின்பாக பஞ்சமி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 12:11 மணி வரை உத்ராடம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக திருவோணம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல அதிகாலை 5:53 மணி வரை சித்த யோகமும் அதற்கு பின்பாக அமிர்த யோகமும் உள்ளது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலையில் 4:30 மணி முதல் 6 மணி வரை, குளிகை நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் அதிகாலை 12:11 மணி வரை மிருகசீரிஷ நட்சத்திரம், அதற்கு பின்பாக திருவாதிரை நட்சத்திரம் உள்ளது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன், குரு பகவான், புத பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் கேது ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் ஆகியோர் உள்ளார்கள். இன்றைய திதியில எந்தெந்த காரியங்கள் செய்யலாம் அப்படிங்கிற விஷயங்களை குறித்து பார்க்கலாம். நெருப்பு சம்பந்தப்பட்ட காரியங்கள் குறித்த முயற்சிகள் இருக்குதுன்னா இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். எதிரிகளை எல்லாம் வெல்லக்கூடிய விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். கேது பகவானினால தோஷம் பெற்றிருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா இன்றைய தினத்துல விநாயக பெருமான வணங்க வேண்டியது அவசியம். இந்த மாதிரியான விஷயங்களை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார்.
இன்றைய தினத்தில் தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியிலெல்லாம் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கட்டிட சம்பந்தமான தொழில் முறைகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பணி ரீதியிலான முயற்சிகள்லையும் ஈடுபாடுகள் இருக்கும். விவசாயம் சார்ந்த துறைகளில் தொழில் முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பண்ணை வச்சு கால்நடை சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான தொழில் முறைகளை ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உற்பத்தி துறை சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். தொழிற்சாலை சார்ந்த பணிமுறைகள்லையும் அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள், இதிலெல்லாம் உங்களுடைய அம்மா வழியிலிருந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அண்டை அயலார்கள் வழியிலிருந்தும் உறவு முறைகள் வழியிலிருந்தும் இன்றைய தினத்துல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். பாதியிலேயே நின்று போன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அது குறித்த வேலை முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். அதெல்லாம் நல்லபடியாக முடியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல நிதான நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல் இருக்கின்றது. வளமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்திகளை எல்லாம் பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு. ரிஷபராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. ஆன்மீக நாட்டங்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. பயண ரீதியிலான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல எல்லாமே உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பெரிய அளவிலான பதவிகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல முன்னேற்றமும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது.
கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகளால நன்மை அடையக்கூடிய வளமான தினமாக இன்றைய தினம் உள்ளது. எதிர்பார்த்த செய்தி ரீதியிலான விஷயங்கள்ல மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சின்ன சின்ன கவன நிலைகளோடு எந்த ஒரு வேலையையும் எடுத்து செய்ய வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள்னால இடையூறுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் சுப காரியங்கள் சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டு குடியுரிமை சம்பந்தமான விஷயங்கள், வெளியூர் வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் போகக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தேவி வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ஆயுள் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல புதிதான முயற்சிகள்ல நிதானங்கள் அவசியம். பேச்சுவார்த்தைகளின் வழியில ஒரு சிலருக்கு தேவையில்லாத தொந்தரவுகள், இடையூறுகள் இதெல்லாம் இருக்கலாம். கவனமான பேச்சுவார்த்தைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பணம் சார்ந்த செலவுகள் செய்யும் பொழுது மிகுந்த நிதான நிலைகளும் கவன நிலைகளும் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. குடும்ப உறுப்பினர்கள் வழியிலேயோ, தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலேயோ ஒரு சிலருக்கு எதிர்பாராத செலவினங்களோ, இல்லைன்னா கருத்து மோதல் பிரச்சனைகள், ஏமாற்றம் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்திலையும் நிதான நிலைகளோடு நாம இன்றைய தினத்தில் செயல்பட வேண்டிய அவசியங்கள் அதிகமானதாக இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல நிதான நிலைகள் அவசியம். பேச்சுவார்த்தைகள்லையும் செலவு சார்ந்த விஷயங்கள்லையும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பள்ளி சம்பந்தமான விஷயங்கள், கல்வி ரீதியிலான விஷயங்கள்ல சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கலாம். அதுல கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகளோ தொந்தரவுகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகளை கடைபிடிக்க வேண்டும். பொருட்கள் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பேரட் கிரீன் கலர்.
வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் அதிக ஈடுபாடுகள் உங்களுக்கு இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பிசினஸ் சம்பந்தமான முயற்சிகள், கூட்டு வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வங்கி சம்பந்தமான விஷயங்கள் வழியில பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய இரண்டாவது பிள்ளை, இந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் இன்றைய தினத்துல ஆதரவு தரக்கூடிய நபராக நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன கவன நிலைகளும் நிதான நிலைகளும் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கும். வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள், திருமண சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களுடைய மனைவிக்கு, நண்பர்களுக்கு, பிள்ளைகளுக்கு, இவங்களுக்கு எல்லாருக்கும் உங்க வழியிலிருந்து நன்மை நிலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு சார்ந்த விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அதை ஓரளவுக்கு குறைத்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல வரவும் செலவும் சமமாக கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏதாவது ஒரு விஷயத்திற்காக செலவுகள் செய்யக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கும். ரகசியமான விஷயங்கள்ல ஈடுபடுறீங்கன்னா அதன் வழியிலிருந்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதுல மட்டும் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. ஒரு சிலருக்கு ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை அடைக்கக்கூடிய விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது.
வைத்தியம் மருத்துவம் சம்பந்தமான விஷயங்கள் வழியில ஏதாவது செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. உடல்நல சம்பந்தமான விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் அவசியம். கண் சார்ந்த பிரச்சனைகள், பாதம் சார்ந்த பிரச்சனைகள் வழியில ஒரு சிலருக்கு இடையூறுகள், செலவினங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் இன்றைய தினத்தில் முக்கியமானதாக இருக்கின்றது. வீட்டில இருந்தோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துல இருந்தோ நம்ம கிட்ட இருந்து பிரிந்து சென்றவர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில வழக்கு தொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாமே இன்றைய தினத்தில் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு உடல் நல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மருத்துவ ரீதியிலான உதவிகள் வழியிலிருந்து உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகிறீங்கன்னா நிதான நிலைகள் அவசியம். வெளிநாடு சம்பந்தமான பயணங்கள் வழியில தேவையில்லாத செலவினங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை ரீதியிலான முயற்சிகள் வழியில சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல குழந்தை பேரு சம்பந்தமான விஷயங்கள் நடக்கிறதுனால வீட்டுல மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மனம் விரும்பிய நண்பர்கள், மனம் விரும்பிய நபர்கள் இவங்களோடு உல்லாசமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. மனதளவுல ரொம்ப சந்தோஷங்கள் நிறைந்திருக்கக்கூடிய தினம். அதே மாதிரி மனதளவுல விரும்பிய விஷயங்கள் ரீதியிலான முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய மூத்த பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் உறவுகள், மனம் விரும்பிய நபர்கள், மனம் விரும்பிய நண்பர்கள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருடைய வீட்டிலன்னு பார்க்கும் பொழுது மூத்த பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், அது குறித்த எண்ண ஓட்டங்கள் இதெல்லாம் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்லையும் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது.
உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகளால நன்மை அடையக்கூடிய தினம், நல்ல வளமான தினம். பொன் பொருள் ஆபரணங்கள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் வாங்க நினைக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்ய விரும்புறீங்கன்னா இன்றைய தினம் நல்ல முன்னேற்றத்தை தரும். அதனால நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் தாராளமாக எடுத்து செய்யலாம். உங்களுடைய ராசியான நிறம் பேரட் கிரீன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் பள்ளி கொண்ட பெருமாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய அம்மாவிற்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. தொழில் சம்பந்தமான விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் இதையெல்லாம் குறித்து உங்களுடைய அம்மா கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. நிர்வாகம் செய்யக்கூடிய நபர்களுக்கு அந்த நிர்வாகத்தினுடைய அதிகாரிகளாக பதவி சார்ந்த விஷயங்களை ஏற்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. பணியிடங்கள், பதவி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்களை எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. தொழில்முறை சம்பந்தமான விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்து கட்டுமானங்கள் அமைக்கக்கூடிய முயற்சிகள் இருக்கும். இல்லைன்னா அதற்கு தேவையான இடம் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தொழில் சார்ந்த விஷயங்கள் வழியில வாகனங்கள் வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களும் ஈடுபாடுகளும் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்களை எடுத்து செய்யலாம். வீட்டுல நல்ல நிகழ்ச்சிகள் குறித்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். இடையூறுகளோ சின்ன சின்ன ஏதாவது தடுமாற்ற நிலைகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சாண்டல் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு.
விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா பணியிடங்கள், பதவி சார்ந்த விஷயங்கள்ல தலைமை பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழல்கள், அதற்கான உத்தரவுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பணியிடங்கள்ல கௌரவங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. ஆராய்ச்சி துறையில இருக்கிறீங்கன்னா அந்த துறை சார்ந்த விஷயங்கள் வழியில ஒப்பந்தம் போடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. தர்ம காரியங்கள், அதே மாதிரி இறை ரீதியிலான காரியங்கள், இது குறித்த பேச்சுவார்த்தைகள், செயல்பாடுகள், இதிலெல்லாம் இன்றைய தினத்துல ஆர்வம் காட்டக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. அந்நிய நபர்களுடனான நெருக்கங்களும் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. சட்டத்துறை சார்ந்த துறைகள்ல எழுத்தர் சம்பந்தமான பணிகள்ல ஒரு சிலருக்கு நல்ல முயற்சிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல அவசரப்படாம செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தடுமாற்ற நிலைகள்னால தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி வாய்ப்புகளை தரக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், பதவி ரீதியிலான விஷயங்கள், உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்கள், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். இதிலெல்லாம் இன்றைய தினத்துல வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க எல்லாரும் உங்களால லாபம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இவங்களுக்கு நீங்க பெரிதும் ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய எதிர்பார்ப்பை சற்று குறைத்து கொள்ளலாம் இன்றைய தினத்துல. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். எதிர்பாராத வகைகள்ல இன்றைய தினத்தில் வரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு தரகு சம்பந்தமான பணிகள்ல இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த வேலையின் வழியிலிருந்து எதிர்பார்த்த லாப நிலைகள் இன்றைய தினத்தில் இருக்கும். ஒரு சிலருடைய வீடுகள்ல பழைய பொருட்கள் வழியிலிருந்து எதிர்பார்த்த நன்மை நிலைகள், லாப நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஒரு சில வழக்கு சார்ந்த பிரச்சனைகள்ல இருந்து ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த லாப நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பேச்சுவார்த்தைகள்லையும் சற்று நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகளை செலுத்த வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. செலவு சம்பந்தமான விஷயங்கள்லையும் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வகைகள்ல இருந்து வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகும் பொழுது கவன நிலைகள் அவசியம். எந்த ஒரு பேச்சுவார்த்தைகள்லையும் நிதான நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அது குறித்த பேச்சுவார்த்தைகளை எடுக்கலாம். உயில் சம்பந்தமான விஷயங்கள், பென்ஷன், இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். அந்த மாதிரியான விஷயங்களை இருக்கும் பொழுது நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். பழகுவதற்கும் பேசுவதற்கும் ரொம்பவும் இனிமையான நபராக இன்றைய தினத்துல நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய முகப்பொலிவு அதிகரிக்கும், மன மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய மனைவி வழியில, நண்பர்கள் வழியில, பார்ட்னர் வழியில, பிள்ளைகள் வழியில, இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியில இருந்தெல்லாம் ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய எண்ணங்கள்னு பார்க்கும் பொழுது திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள், முயற்சிகள் இது குறித்து இருக்கலாம். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இது குறித்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. வங்கி சம்பந்தமான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள்லையும் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த எண்ண ஓட்டங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த அளவில் நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல தினமாக இருக்கின்றது. முயற்சிகளில் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் தரக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். மனதளவுல குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது.
தலையில எண்ணெய் தேய்த்து குளித்தல், முடி வெட்டுதல், நகம் வெட்டுதல் உள்ளிட்ட விஷயங்களையும் இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், குடியுரிமை வாங்கக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். நல்ல சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல விரய செலவுகள் சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய வேலை சம்பந்தமான விஷயங்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உடல்நல சம்பந்தமான பிரச்சனைகள் வழியில மருத்துவ ரீதியிலான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய தாய் வழி இளைய உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. எதிரிகள் வழியிலிருந்து இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. வாங்கிய கடன் இருக்குது அப்படின்னா அதை திரும்பவும் கொடுக்கக்கூடிய முயற்சிகள் வழியில ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு சூழல்கள் இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதன் வழியிலையும் சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியாக இருக்கின்றது. கண் சார்ந்த பகுதிகளில் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. பாத பகுதிகளிலையும் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வேலை ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் வழியில சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். சில நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகளோ தொந்தரவுகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் காவல் தெய்வ வழிபாடு.
ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். பல்வேறு லாப நிலைகளையும் நல்ல முன்னேற்ற நிலைகளையும் அடையக்கூடிய தினமாக இருக்கின்றது. மனதளவுல விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். உங்களுடைய பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், மனம் விரும்பிய நபர்கள், மனம் விரும்பிய நண்பர்கள், இவங்க வழியில இருந்தெல்லாம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. நினைத்த காரியங்கள்ல வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை தாராளமாக எடுத்து செய்யலாம். அதுல எல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். உங்களுக்கும் லாபம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள் இருக்குதுன்னா அதன் வழியிலிருந்து இன்றைய தினத்தில் லாபங்கள் ஒரு சிலருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. கலைகள் சம்பந்தமான துறைகள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். அவசரமான தடுமாற்ற நிலைகள்னாலேயோ இல்லைன்னா அதிகமான ஆசைகள்னாலேயோ ஏதாவது பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் உள்ளது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களுடைய மூத்த சகோதரருக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பை சற்று குறைத்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் குரு பகவான் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.